Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என் குலதெய்வத்தையும் உங்கள் குருநாதரையும் அன்னை வாராகி அம்பாளையும் வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, sani peyarchi 2025 எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த sani peyarchi. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? 12 ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. 12 ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த sani peyarchi நடக்குமா நடக்காதாங்க? நடக்குமா நடக்காதா சாமி? என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அந்த அதிகாரம் கிடைச்சதன் விளைவு ஏதோ நம்ம பாரத நாடு ஒரு ஆன்மீக பூமியா போனதால நாம தப்பிச்சோம். அங்கங்க யாகங்கள் வேதங்கள் இதெல்லாம் வரதால நம்ம தப்பிச்சோம். இது இல்லாத மேற்கிந்திய நாடுகள் பூரா என்ன ஆச்சுங்க, யுத்தமா நடந்துகிட்டு இருக்கு. ஹமாஸ் போர் பார்க்குறீங்க, இஸ்ரேல் போர் பார்க்குறீங்க, உக்ரைன் ரஷ்யா போர் பார்க்குறீங்க, அப்போ அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பார்க்குறீங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா, சனி பகவான் அந்த திரிகோண வீட்டில் உட்கார்ந்தாலும் அவருக்கு அதிகமான பவர் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்றதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சுட்டாரு. அப்போ ஒரு ராசின்னு இல்லைங்க, 12 ராசி அன்பர்களுமே கடந்த 2.5 ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனா, எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கம்முனு போங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அதட்டலா உதாசீனமா பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த sani peyarchi கிட்ட வரும்போது கிட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டாங்க.
ஒரு அரசியல் தலைவர்லாம் சொல்லுவார், யோ போயா கம்முன்னு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக சொல்லுவார். அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட, பிஏ கிட்ட சொல்லுவாங்க. நம்ம போய் பார்க்கும்போது, சாமி கம்முன்னு இருங்க சாமி அப்படின்வார். அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு கூட கடைசி நேரத்தில் சனி வெளியில போகும்போது சிக்கல்ல போய் மாட்டி விட்டார். சாமி உண்மையிலே நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே அப்படின்னு அவங்க கூட யார் வந்து அதெல்லாம் கிடையாது போயா அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே கூட சனி பெயர்ச்சி நெருங்குகின்ற சமயத்தில், சாமி நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே, வேலை செய்கிறார் போல இருக்கே அப்படின்னு நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள், தொழில் பிஸ்னஸ் ஆகட்டும், மெயினா நாட்டு நடப்பு, பொருளாதாரம், அரசியல் அமைப்பு, அரசாங்கம், அரசியல் தலைவர்கள், இன்னொரு பக்கம் சினிமா துறை, அதே போல மெயினா பொருளாதாரம், விவசாயம், எல்லா சப்ஜெக்ட்லையும் மெயினா கலகங்கள், ஒரு பெரிய மனக்குழப்பம், அதே போல எந்த வேலையுமே நடக்காம மந்தமாக இருப்பது, எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வச்சிருப்பாங்க, ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது வெறும் ஃபெயிலியர் ஆயிருக்கும். அப்போ 12 ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதுல இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போ எப்ப சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்பனா சேம் மார்ச் 2026 விஸ்வாவசு வருடம், அதே போல பங்குனி மாசம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்ப இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு நிகழ்கிறது. 30ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன், என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ள போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது.
உள்ள ரூம்ல போட்டு சனி பகவான் 4 பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, யாராவது உள்ள போனீங்கன்னா கொஞ்சம் காப்பாத்துங்கடான்னு சொன்னா போறவனுக்கு உதவிடும். புரியுதுங்களா? அப்போ அதே போல ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும். புரியுதா? யாரோ நல்லவங்க வீட்டுல போய் உட்காரும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்கார்ந்தாரு, அவர் வீடாக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போகிறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. ஸோ நிறைய சப்ஜெக்ட், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அப்புறம் இதுவே இன்ட்ரொடக்ஷனே ஒரு பெரிய வீடியோவாக போயிடும். வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது நாள் வரலும் தொழில் ஸ்தானத்துல 10ஆம் இடத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். ஆனா இங்க மிகப்பெரிய பாவியே 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துகிட்டார். காரக பாவனாஸ்தி, 10ஆம் அதிபதி 10க்குடையவன் 10லே இருப்பது பாவனாஸ்தி. அல்லது அந்த 10ஆம் உடைய கிரகம் காரகத்துவக்கூடிய கிரகம் அந்த 10ல் அமர்ந்திருப்பது காரக பாவனாஸ்தி. நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல சாமி, சார் நீங்க பேசுறது எனக்கு ஒன்றும் புரியலைங்க.
ஐயா, இந்த ரிஷபராசிக்கு தொழில் அமைப்பிலேயே சென்று சனி பகவான் உட்கார்ந்ததுனால ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டோ தொழில் வளர்ச்சியோ அல்லது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லாமல் போய்விட்டது. உண்மையா இல்லையா சொல்லுங்க, நினைச்சு பாருங்க. நீங்க அரும்பாடுபட்டு இருப்பீங்க, கடுமையா உழைச்சிருப்பீங்க, கடுமையா முயற்சி செய்திருப்பீங்க, முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய பண்ணியிருப்பீங்க. பிஸ்னஸை நம்பி நமக்கு நல்ல முறையில் இந்த பிஸ்னஸ் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருப்பீங்க, முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. உங்களிடத்துல இருந்த எல்லா பொருளையும் கொண்டு போய் அதில் கொட்டியிருப்பீங்க. உங்கள்கிட்ட இந்த மொத்த பொருளையும் கொண்டு அதில் போட்டிருப்பீங்க. எல்லாம் பிளாக் ஆகி அங்கே போய் நிற்கும், ஸ்டாக்காக மாறி இருக்கும், இல்லை ஒரு இடத்துல போய் பிளாக்காக இருக்கும். நீங்கள் ஜீரோவாக நிற்பீங்க. உங்கள் பணம் ஒன்று பொருளாக இருக்கும், இல்லைன்னா இன்னொருத்தவன்ட்டா இருக்கும், நீங்கள் எம்டியாக இருப்பீங்க. உண்மையா இல்லையா ரிஷபராசி என்பர்களே? அப்போ உங்களுடைய இந்த சூழ்நிலைக்கு காரணம் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல இருந்த சனி பகவான். அதே போலத்தான் வேலை செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், அது பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் வெளிநாடுகளில் வேலை செய்பவராக இருந்தாலும் என்ன நடந்ததுங்க? நிறைய வெளிநாடுகள்லாம் வேலை செய்யக்கூடியவங்க பெரிய சட்ட சிக்கல்லாம் போய் மாட்டிக்கிட்டாங்க. வெளியில வர முடியாத ஒரு சில பிரச்சனைகள் இன்னும் கூட அவங்க அதை விட்டு வெளியில வர முடியல. அந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அல்லது பேர் கெட்டு போறது, அல்லது ஒரு உயர்ந்த பதவியில ஒரு நல்ல பொசிஷன்ல நல்ல கிரேடுல அவங்க இருப்பாங்க. அந்த நல்ல பொசிஷன்ல இருக்கக்கூடியவர்களுக்கு கூட ஒரு அவப்பெயர் ஏற்படுவதோ இல்லை வந்து ரினிவல் ஆர்டர் கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பெரிய சட்ட சிக்கல்ல போய் அவங்க மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ரிஷபராசி அன்பர்கள் இந்த சனி பகவான் கும்பத்துல இருக்கிறதுனால 10ஆம் இடத்துல இருந்தால தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம், வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அதல பாதாளத்திற்கு சென்றிருக்கும், படு பாதகத்தை செய்திருக்கும். ஆனா கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான். சாமி நீங்க கரெக்டா சொல்றீங்க சாமி, எனக்கு இந்த மாதிரியான ஒரு கஷ்டம் இருக்கு, ஃபேமிலி ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது, ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது, பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்குது, ஹெல்த் ரிலேட்டடாக இருக்குது, லோன் ரிலேட்டடாக கடன் சுமைகள் சார்ந்து உள்ளது, சரி, அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்களே. இந்த சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமாக இருக்கு. அதுக்கு தான் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு ஒரு பரிகார ஹோமம் நடைபெறுகிறது. வாய்ப்பு இருக்குமே ஆனால், விருப்பம் இருக்குமே ஆனால் அந்த சனிப்பெயர்ச்சி பரிகார ஹோமத்தில் பங்கு பெறுங்கள், கலந்துக்கோங்க. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், சின்ன சின்ன கம்பெனிங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், சிப்காட் நிறுவனங்களாக இருக்கலாம், பெரிய தொழிற்சாலைகளாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஷோரூமாக இருக்கலாம், பெரிய பெரிய ஷோரூமாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், ஆடிட்டர்ஸு, மெயினாக டாக்டர்ஸ் நம்ம பார்க்குறோம், ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் பார்க்குறோம். கோயம்புத்தூர், நாமக்கல் இங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல்ஸ்க்குன்னு ஒரு சில ப்ராப்ளம் ஏற்படுது, அரசியல் சார்ந்து, அல்லது அங்கே உள்ள வேலை செய்யக்கூடிய அவங்க ரிலேஷன்ஸ்குள்ள, அல்லது அந்த டைரக்டர்ஸ், சேர்மேன்ஸ் அவங்களுக்குள்ள வரக்கூடிய டிஸ்ட்ரிபியூஷன்ஸ். அப்படின்னா அவங்களுக்கு இந்த ரிஷபராசிக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கும், வெளியிலேருந்து அரசியல் தொந்தரவுகள் ஏற்படும். இதை போல ஹாஸ்பிட்டல்ஸு, டாக்டர்ஸு, ஆடிட்டர்ஸ், நாம் நினைக்கிறோம் ஆடிட்டர்னா அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கும்போது பட்டு சூப்பராக இருப்பாங்க, எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு பணம் காசு வரப்போகுது, நம்ம அப்படிதான் நினைப்போம். ஆனால் உண்மை அப்படி அல்ல, அதையும் கடந்து. அப்போ ரிஷபராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்து அரசியலாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், அரசியல்ல அரசியல் தலைவர்கள் ரிஷபராசியில் நம்ம பார்க்குறோம். அரசியல் தலைவர்கள் ஆன்மீகத்தை அதிகம் போற்றக்கூடியவர்கள், நம்பிக்கை உடையவர்கள். ஆமா, கிரகம் இருப்பது உண்மை, சாமி இருக்கிறது உண்மைதாண்டா அப்படின்னு அதிகம் போற்றக்கூடியவர்கள் ரிஷபராசி என்பர்கள், நம்பிக்கை உடையவர்கள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசு அதிகாரிகள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், பெரிய அளவில் hotel industry, real estates, cinema, first copy பண்ணுறவங்க, ஸோ அது மாதிரி பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ட்ரேடிங் ஃபண்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், டிஸ்ட்ரிபியூஷன் செய்யக்கூடியவர்கள், அதே போலத்தான் உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஜாபு நல்லா போய்கிட்டு இருந்தது சாமி, சூப்பராக போயிட்டு இருந்தது, திடீர்னு வந்து வேணான்ட்டாங்க. இப்படி வந்து மெயிலில் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் அன்றைக்கி காலையில், இல்லை வேணான்னு சொல்லிட்டாங்க. இதை போல் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, மெயினாக ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், அதே போல் பதவி போட்டிகள், மெயினாக பதவி போட்டிகள், அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த கடனை நாம் அடைப்போமா, நம்மளால் அடைக்க முடியுமா, பதில் சொல்ல முடியல. ரொம்ப தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் நம்ம வாங்கியிருக்கோம். நம்மளால் இந்த கடன் சுமைகளை அடைக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகள். நிச்சயமாக கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே, கடன் சுமைகளை அடைக்க முடியும், கவலை வேண்டாம். கடன் பிரச்சனைகள் குறையும். இன்னும் சொல்ல போனா ரிஷபராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஜாப்லெஸ்ஸாக இருக்கக்கூடியவர்கள், வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். அதே போல பதவி உயர்வுகள் கிடைக்கும். நல்ல பொசிஷனில் சிஇஓ, சேர்மேனு, அந்த மாதிரி நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அதே போலத்தான் ஆரோக்கியம், ஹெல்த்து, நோய் நொடிகள், தேவையில்லாத உடல்நிலை ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். எனதருமை ரிஷபராசி நேயர்களே, மனசு ஒரு பயமாகவே இருக்குதுங்க சாமி, மனசுல ஒரு பெரிய கலக்கமாகவே இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, அல்லது செய்வினை கோளாறுகளாக இருக்குது, இடதோஷங்கள் இருக்குது, விவசாய நிலங்கள், தோட்டங்கள், காடுகள், இடதோஷ பிரச்சனைகள், பூமி சார்ந்து இருக்கிற இடம் ஏதோ பிரச்சனை இருக்குது சாமி. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, மறைமுகமான பிரச்சனை இருக்குது. அடுத்து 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 ஏதேனும் விபத்துக்கள் நடக்குது, இல்லை பெரிய இழப்புகள் ஏற்படுதுன்னா அதெல்லாம் மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவற்றையெல்லாம் சரி செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே.
அதே போலத்தான் வெளிநாட்டு வேலைகள், வெளிநாட்டில் வேலை செய்கிறீங்க, வேலை கிடைக்கணும், அல்லது அங்கே விசா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது, ரினிவல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது, ஜாப் வந்து திடீர்னு சேஞ்ச் ஆகிருக்கலாம், அப்போ விசா ரினிவல் ஆகாமல் இருக்கலாம், இல்லை ஒரு என்கொயரி இருக்கலாம், இல்லை பதவி போட்டிகள் இருக்கலாம், வம்பு வழக்குகள் இருக்கலாம், பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகள் இருக்கலாம், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கலாம். புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை ரிஷப ராசி நேயர்களே. அப்போ இதுக்கு தான் ஜென்ரலாக ஒரு பரிகார ஹோமம் நடைபெறுகிறது. முடிந்தால் வாய்ப்பு இருக்குமே ஆனால் அந்த பரிகார ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.